நண்பர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். தங்கம் விலை பார்த்தீங்கன்னா கடந்த ரெண்டு நாளில் ரெண்டாயிரம் ரூபாய் சரிஞ்சிருக்கு. இந்த வாய்ப்பை விட்டுறாதீங்க, முடிஞ்ச அளவுக்கு தங்கம் வாங்கிக்கோன்னு சொல்லியிருந்தேன். நேற்று எத்தனை பேர் தங்கம் வாங்குனீங்கன்னு தெரியல நண்பர்களே. மறுபடியும் தங்கம் விலை எப்போ வேணா அதிகரிக்கும்னு சொல்லியிருந்தேன். அதே மாதிரியே சாக்கடிக்கிற வகையில் இன்னைக்கு தங்கம் விலை மறுபடியும் கடுமையாக அதிகரிச்சிருச்சு. வாங்க நண்பர்களே, இன்னைக்கு கடுமையாக அதிகரிச்சு என்ன விலைக்கு விற்பனை ஆகுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இன்னைக்கு தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க நண்பர்களே. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை உங்களுக்காக பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். குறைஞ்சாலும் பதிவு பண்ணுறேன், அதிகரிச்சாலும் பதிவு பண்ணுறேன். உங்களுக்கு தங்கம் வாங்குறதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க முதல்ல தங்கத்தின் விலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வெள்ளியின் விலை பார்க்கலாம். முதல்ல டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் பார்த்துடலாம். இதில் ஒரு கிராம் பார்த்தீங்கன்னா எட்டாயிரத்தி எழுநூற்றி இருபது ரூபாய். கிராமுக்கு ஒரு நூற்றி பத்து ரூபாய் அதிகரிச்சிருக்காங்க. சவரன் அதாவது எட்டு கிராம் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்பதாயிரத்தி எழுநூத்தி அறுபது ரூபாய். சவரனுக்கு எட்நூத்தி எண்பது ரூபாய், கிட்டத்தட்ட தொள்ளாயிரம் ரூபாய் இன்னைக்கு ஒரே நாளே அதிகரிச்சிருக்காங்க நண்பர்களே. சரி நண்பர்களே, வாங்க அடுத்து சுத்த தங்கமான டுவெண்ட்டி ஃபோர் கேரட் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க, கண்டினியூவா பார்க்கலாம். டுவெண்ட்டி ஃபோர் கேரட்ல ஒரு கிராம் இன்னைக்கு ஒன்பதாயிரத்தி ஐநூத்தி பதிமூணு ரூபாய். இது கிராமுக்கு நூத்தி இருபது ரூபாய் அதிகரிச்சிருக்கு. இதுல சவரன் எழுபத்தி ஆறாயிரத்தி நூத்தி நாலு ரூபாய், சவரனுக்கு தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய், கிட்டத்தட்ட ஆயிரம் ரூபாய் இன்னைக்கு அதிகரிச்சிருக்கு நண்பர்களே. நிறைய நண்பர்கள் நம்ம சேனல் தொடர்ந்து பாக்குறீங்க, ஆனா சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்கீங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா கூட பரவாயில்ல நண்பர்களே, இந்த வீடியோக்கு ஒரு லைக் மட்டும் பண்ணிடுங்க. வாங்க அடுத்து வெள்ளியின் விலை பார்க்கலாம். வெள்ளி விலையில எந்த ஒரு மாற்றம் இல்லை நண்பர்களே. நேற்று விற்பனையான அதே விலை தான். ஒரு கிராம் நூத்தி எட்டு ரூபா. ஒரு கிலோ கணக்கில் வாங்குனீங்கன்னா ஒரு கிலோ வெள்ளி ஒரு லட்சத்தி எட்டாயிரம் ரூபாய்க்கு விற்பனை பண்றாங்க. சரி நண்பர்களே, இந்த கடுமையான விலை அதிகரிப்பை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க, நான் தெரிஞ்சுக்கிறேன். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம பண்ணிக்கோங்க நண்பர்களே. டெய்லியுமே தங்கம் மற்றும் வெள்ளி விலையை பதிவு பண்ணிட்டே இருக்கிறேன். கூடவே இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிடுங்க. நீங்கள் பண்ணக்கூடிய ஒவ்வொரு லைக் தான் நான் போடக்கூடிய டெய்லி வீடியோக்கு எனக்கு ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். நன்றி நண்பர்களே, மீண்டும் நாளை காலை தங்கம் விலை நிலவரத்தில் உங்களை சந்திக்கிறேன்.